வணக்கம் trader Sasi. Trading தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம கற்றுக்கிட்டே வரோங்க. இண்டிகேட்டர்ஸே பயன்படுத்தாமல் எப்படி வந்து trading அந்த சார்ட்ஸ் எப்படி வந்து புரிஞ்சுக்கிட்டு ட்ரேட்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த சேனலில் 86 வீடியோஸ் தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் மெயின் சேனலுக்கு போனீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து இருக்குது. நிறைய விஷயங்களை பற்றி நம்ம வந்து தொடர்ந்து வந்து பேசிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். trading எப்படி நல்லா புரிஞ்சுக்கிட்டு எளிமையாக வந்து எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சேனலில் போயிட்டு நீங்கள் என்ன நான் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத உள்வாங்க முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி வந்து நம்ம பேசியிருப்போம். அதில் ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து அதை மட்டும் மாஸ்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி வேகமாக பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. ட்ரேடிங்னு இல்லைங்க, பிஸ்னஸ் அப்படிங்கிற இந்த உலகத்துக்குள்ளார வந்தீங்க அப்படின்னா வேகமாக பணம் வந்து பண்ண முடியாது. ரொம்ப நிறுத்தி நிதானமாக தொடர்ந்து வந்து வெற்றி பெறணும். சின்ன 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 வெற்றி இருந்தால் போதும், அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றியாக உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் சின்ன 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 வெற்றிகளை வந்து அடைய முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப மெதுவாக போங்க. Take your own time, own pace. உங்களுடைய வேகத்தில் நீங்கள் போங்க, போதும். மற்றவங்க வேகமாக போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சேஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனையாகும். நம்ம தன்ராஜ் அப்படிங்கிறவர் அதே கமெண்ட்டு தான் பண்ணியிருக்கிறார். ஒரு 6 மாதமாக சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு அதை மாஸ்டர் பண்ண முயற்சி பண்ணுறாரு. அதை முயற்சி பண்ணும்போது வந்து ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட் வந்து கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்கிறார். ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது மாஸ்டர் பண்ணணும். நீங்கள் மாஸ்டர் பண்ணினீங்கன்னா அப்படின்னா அதாவது வேறு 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 கான்செப்ட்ஸ் வந்து நீங்கள் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அதை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அடுத்தடுத்து அதான் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ மற்ற strategies உம் நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டுருக்கீங்க. அது தேவையில்லை. ஏதோ ஒரு கான்செப்ட் கற்றுக்கிட்டால் போதும், அதையே மாஸ்டர் பண்ண பாருங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். சரியா? நம்ம இந்த பதிவில் நம்ம US 100 so forex தொடர்பான சார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த சேனலில், ஏன்னா இந்தியன் மார்க்கெட்ஸும் forex மார்க்கெட்ஸையும் வந்து குழப்பக்கூடாது அப்படிங்கிறதுனால இதுக்கு தனியாக வந்து சேனல் வந்து ஆரம்பித்தோம் நம்ம. இதில் ஒரு 3000 பேர், 3000 ஓகே 4000 நெருங்கி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்காகவே நம்ம வந்து இதை வந்து பண்ணுறோம். இந்தியாவில் இருக்கிறவங்க forex இல் வந்து ட்ரேட் பண்ண முடியாது, அது ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. நம்மளுக்கு இந்தியன் சார்ட்ஸ் இருக்குது, அதே கான்செப்ட்ஸ் தான். இதில் நீங்கள் ட்ரேட் பண்ணி சம்பாரிச்சாலே போதும், நீங்கள் forex இல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இதை பார்த்தா போதும். சரிங்களா? கான்செப்ட்ஸ் எல்லாமே ஒன்று தான். அதனால் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்தோம்னா இந்த கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் போய் இந்த மாதிரி நடக்குதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் சொந்தமாக செக் பண்ணுனா தான் உங்களால் ஜெயிக்க முடியும்.
கண்மூடித்தனமாக என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஜெயிக்கவே முடியாது. சரியா? அது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா தான் அது வந்து நடக்கும். சரி, ஓகே, கான்செப்டுக்குள்ளே போகலாமா? நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறேங்க, தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். ட்ரேடிங்கில் வந்து அடிப்படையான ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த lower low, lower high, higher high, higher. இது இப்படி சொன்னோன்னா உங்களுக்கு வந்து புரியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இது ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, படிக்கட்டில் ஏறுறான், படிக்கட்டில் இறங்குறான். இந்த படிக்கட்டில் இறங்கும் போது வந்து அந்த படிக்கட்டு ஸ்டெப்ஸை வந்து கட்டியிருக்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபஸ்ட்டு லோவாக இருக்கும், அடுத்து இன்னொரு லோ இருக்கும். இது வந்து இப்படி வந்து சிமெண்ட் கலவையை வந்து போட்டிருந்துருப்பாங்க. அதில் படிக்கட்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கட்டுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக உள்ளே நடந்துரு அந்த இன்ஜினியரிங் இது பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் இருக்கும். அப்போ அந்த படிக்கட்டில் இறங்குறதையே நீங்கள் வந்து கான்செப்டாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். படிக்கட்டில் ஏறுறத அடுத்த கான்செப்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏறுறது இறங்குறதுக்கு இடைப்பட்ட நேரங்களில் இப்படி ஒரே இடத்துல சமதளமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏறினதுக்கு அப்புறமா ஒரு சமதளம் வந்துட்டு இறங்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா அப்படியே இன்னும் கண்டினியூஸாக அடுத்த படிக்கட்டில் மேலே ஏற வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்ட் கண்டினியூஷன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் அடிப்படை. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதுலேயே நிறைய ட்ரிக்ஸ் இருக்குதுங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த US 100 chart வந்து இது நான் சொல்லணும் அப்படின்னு வந்து நினச்சேன். நீ சனிக்கிழமைக்கு நேரம் இருக்குது, அதனால் இந்த பதிவை வந்து பண்ணுறேன். இப்போ நீங்கள் இந்த இடத்த மட்டும் கவனிங்க. இந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, தொடர்ந்து வந்து விழுந்த ப்ரைஸு ஒரு சின்னதாக ஒரு பையிங், இவ்வளோ தூரம் விழுந்ததுக்கு அப்புறமா வந்து சின்னதாக புக் பண்ணியிருக்கிறாங்க ப்ராஃபிட்டை அப்படின்னு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இவ்வளோ தூரம் விழுந்திருக்குதே கொஞ்சம் மேலே போவானே அப்படின்னு சில பேர் பை பண்ணலாம். இல்லை சில பேர் இந்த இடத்துல சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பை பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து எடுத்துருக்குறாங்க. அப்போ இது என்ன ட்ரெண்டு, படிக்கட்டில் ஏறுறானா படிக்கட்டில் இறங்குறானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் முதல் படிக்கட்டு. உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. மேலேருந்து கீழே வந்து இப்படி போயிருக்கிறான். இது இன்னும் கண்டினியூ ஆகலாம். இன்னும் மேலே போச்சுன்னா எங்கே வரைக்கும் போகலாம், இது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதையும் தாண்டி மேலே போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக கீழே வந்து என்ன பண்ணுவான், மறுபடியும் மேலே தான் போகும். ஸோ படிக்கட்டில் ஏறுறான் அப்படின்னு நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். இதே சமயத்தில் பெரும்பான்மையான நேரத்தில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்படி வேகமாக விழுந்த ப்ரைஸு கொஞ்சமாக மேலே போச்சு பார்த்தீங்களா, இன்னொரு லோ வைப்பான். இந்த மேலே போகும்போது இந்த படிக்கட்டுடைய இந்த ஹைக்கு போக மாட்டான், அடுத்த படிக்கட்டை கட்ட ஆரம்பிச்சிடும். மறுபடியும் மேலே போகும்போது போக மாட்டான், அடுத்த படிக்கட்டு மறுபடியும் மேலே போகும்போது போக மாட்டான். இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த வால்யூம் வந்து இந்த இடத்துல பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்தது. செல்லர்ஸ் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ப்ரைஸை கீழே கொண்டு போனாங்க. ஆனால் இங்கெல்லாம் கவனிச்சிங்கன்னா அந்த அளவு கான்ஃபிடென்ட் இல்லை செல்லர்ஸ் கிட்ட. இந்த இடத்துல கான்ஃபிடென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குது. தெரியுதா?
ஸோ அந்த படிக்கட்டை ஆரம்பிக்கிற இடத்துல வந்து ரொம்ப சின்னதாக பையர்ஸு, அதை விட கொஞ்சம் அதிகமாக பையர்ஸு, அதே அளவு பையர்ஸு, இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக பையர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ இதோடைய அடிப்படை என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த அளவுக்கு பையர்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபாலோ ஆகிறது ஒரு 20 to 30% of the time தான் நடக்கும். அது எப்போ நடக்கும்? இந்த லோவை அவன் கட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இந்த லோவை கட் பண்ணாலும் இன்னொரு லோ வைக்கிறான்னு அர்த்தம். இந்த லோவை கட் பண்ணக்கூடாது, இந்த ஹையை கட் பண்ணி மேலே போகணும். அப்போ தான் இது ஒரு ட்ரெண்டு. இப்படி வந்து படிக்கட்டில் இப்படி வந்து இறங்குறான், இந்த இடத்துல சமதளத்தில் வந்து இருக்குது. ஒன்ஸ் இந்த இடத்த கட் பண்ணி இப்படி மேலே போச்சுன்னா மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோதான் கான்செப்ட். என்ன பண்ணணும்? இந்த இடத்த கட் பண்ணாதான் போகும். இன்னொரு ஹை வைக்கணும், வச்சாதான் போகும். வைக்கல முடியலை, திரும்பவும் வந்து கீழே வர்றான் அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி. இன்னொரு லோ வச்சுட்டு அது இந்த இடத்துல இருந்து கூட மறுபடியும் இப்படி வந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எத்தனை தடவை முயற்சி பண்ணாலும் இந்த இடத்த கட் பண்ணாதான் அடுத்து வந்து மேலே ட்ரெண்டு மாதிரி போகும். இல்லை அப்படின்னா இந்த இடம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இன்னொரு கான்செப்ட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், என்னது? நம்ம பேட்டர்ன். ஸோ இப்படி வந்துட்டு மேலே போய் இப்படி வந்ததுன்னா இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த இடத்த கட் பண்ணானா நல்லா மேலே போகும். ஸோ இதை மட்டுமே நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு இதையே தொடர்ந்து வந்து சார்ட்டில் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். ஒரே கான்செப்ட். சரியா? என்ன நடந்திருக்குது? செல்லர்ஸ் வந்து கண்ட்ரோல் எடுத்து கீழே கொண்டு வந்துட்டு வந்திருக்காங்க ப்ரைஸை, மறுபடியும் கீழே கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த தடவை செல்லர்ஸு டோட்டல் கண்ட்ரோல் எடுத்து கீழே கொண்டு போனாங்க. இந்த கீழே கொண்டு போனாங்க. இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபால் ஆயிருக்குது, பையர்ஸ் உள்ளே வந்திருக்கிறாங்க. அப்போது இந்த லெவலில் நீங்கள் ட்ரேட் எடுத்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல entry at exit, entry at exit என்ன நடக்கணும்? இப்படி வந்து பொறுமையாக மேலே போய் இந்த லெவலை கட் பண்ணால் தான் மேலே போகும். திரும்ப அதே தான், அந்த விழுந்துட்டு மேலே போகும்போது இந்த லெவலை கட் பண்ணும். கட் பண்ணானா மேலே போவான். இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அடுத்த இடத்துக்கு கீழே தான் போவான். ஒரு பெரிய ஃபால் ஆயிருக்குது, பெரிய லாஸ். கண்டிப்பாக அந்த லாஸை எடுக்கணுமானா எடுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்போ இந்த இடத்துல ஒரு லோ வச்சிருக்கிறான், கீழே வந்திருக்குது. மறுபடியும் வந்து இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு பெரிய ஃபாலுக்கு அப்புறமா ஒரு க்ரீன் க்ளோஸ் வந்தது, அதோடைய பாட்டமில் ட்ரேட் எடுக்கிறீங்க. இங்கேயும் அதே தான் நடந்தது, பெரிய ஃபால் ஆச்சு, ஒரு க்ரீன் க்ளோஸு, பாட்டமில் வந்து ட்ரேட் எடுக்கிறீங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த தடவை பாட்டமில் வந்து ட்ரேட் எடுக்கிறீங்க, சக்ஸஸ். அப்போ இந்த ஃபெயிலியரை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஓகே பண்ணிடுறீங்களா? இப்போ என்ன ஆகணும் ப்ரைஸு? இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபெயில் இவ்வளோ பெருசாக ஆகுதேன்னு நீங்கள் வந்து தோண்டு போயிடக்கூடாது.
அடுத்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. என்ன நடக்கும்? படிக்கட்டில் இறங்குறான், இறங்கிக்கிட்டே இருக்கிறான், வேகமாக விழுந்தான். மறுபடியும் இந்த இடத்துல என்ன நடக்கணும்? இந்த லெவலை கட் பண்ணானா மேலே போயிடும், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் எது வரைக்கும் வந்திருக்குது? இது வரைக்கும் தான் வந்திருக்கிறான். வந்துட்டு திரும்ப வந்து கீழே போக ஆரம்பிச்சிட்டான். மறுபடியும் கீழே போனோன்னா இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுப்பீங்களா? எடுக்கவே மாட்டீங்க. ஏன்? உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு லோ வச்சிருக்கிறான், அடுத்து புதுசாக ஒரு லோ வச்சானா அடுத்து புதுசாக ஒரு லோ வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ தான் எனர்ஜெட்டிக்காக வந்து ப்ரைஸை கீழே கொண்டு போகிறாங்க செல்லர்ஸு. அதனால் திரும்ப வந்து அதே எனர்ஜியோட கீழே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நான் முயற்சியே பண்ணவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா முயற்சி பண்ணி பாருங்கள், தப்பே இல்லை. ஆனால் கீழே வந்து க்ளோஸ் வச்சதுன்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணியே ஆகணும். அதே சமயத்தில் இங்கெல்லாம் வந்து மேலே போய் இப்படி கீழே வந்தது ட்ரை பண்ணீங்க, என்ட்ரி அட் எக்ஸிட்டு, மேலே போய் கீழே வந்தது என்ட்ரி அட் எக்ஸிட் ட்ரை பண்ணீங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன ஆயிருக்குது? ஒரு பெரிய ரிஜெக்ஷன். இவ்வளோ பெரிய ஃபாலுக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய ரிஜெக்ஷன். திரும்பவும் இது இங்கே வந்துட்டு இப்படி மேலே போகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த தடவை வந்து வரல, வராமலேயே வந்து மேலே போயிடுச்சு. இருந்தாலும் மேலே போனாலும் நம்மளுக்கு வந்து என்ன வேணும்? இதை கட் பண்ணணும். இவ்வளோ தூரம் வேகமாக மேலே போனவன் இதை கட் பண்ணாதான் மேலே போவான். அவன் இதையே கட் பண்ணல, இந்த ஹையே கட் பண்ணல. இந்த இடத்துல விழுந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ரைஸ் ஆயிடுச்சு தான் கீழே போச்சு பார்த்தீங்களா? இந்த ஹையை கட் பண்ணாதானே இந்த ஹைக்கு வருவான். இங்கே வந்தானா ட்ரெண்டே மாறும். ட்ரெண்டு மாறி இப்படி வந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது. அவன் இந்த லெவலையே கட் பண்ண முடியல. அப்போ இந்த தடவை மறுபடியும் வந்து கீழே வருது. ப்ரைஸ் ரொம்ப பாட்டமில் இருக்குது, கொஞ்சம் மேலே எடுத்துக்கிறேன். திரும்ப வந்து ப்ரைஸ் வந்து கீழே வருது. எதுக்கு கீழே? இங்கே ஒரு லோ வச்சுட்டான், இங்கே ஒரு லோ வச்சுட்டான், இங்கே ஒரு லோ வச்சுட்டான், இங்கே ஒரு லோ வைப்பானா? வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் are high. அவன் மேலே போகலங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். எப்படி? இந்த மாதிரி கட் பண்ண, இதை கட் பண்ணா மேலே போயிடுவான். அது வரைக்கும் கீழே தான். அவன் என்ன பண்ணாலும் கீழே தான். இதுக்கு உள்ளேயே படிக்கட்டுலாம் வரும், இதுக்கு உள்ளேயே படிக்கட்டு வரும். இந்த லோ கட் பண்ணல, இந்த லோ கட் பண்ணல, இந்த லோ கட் பண்ணல, இந்த லோ கட் பண்ணிட்டான், கீழே போயிட்டான். இங்கேயும் அதே தான், இப்படி வந்துட்டு இப்படி மேலே போயிடுச்சு, கீழே வந்துட்டு மேலே போயிருக்குது, கீழே வந்துட்டு மேலே வந்து இந்த ஹையை கட் பண்ணி மேலே கொஞ்சம் எட்டி பார்த்துருக்கான் பார்த்தீங்களா? இந்த ஹைக்கே வந்துட்டான், ஆனால் அடுத்த ஹைக்கு போகல. இதுக்கு உள்ள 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 நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கு இந்த படிக்கட்டு கான்செப்ட் அழகாக வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஆனால் ஓவரால் ஸ்ட்ரக்சரை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இதை கட் பண்ணாதான் ட்ரெண்டு மாறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா? இது வந்து எண்ட் ஆஃப் the டேங்கிறதுனால இதுக்கப்புறம் வால்யூமும் இருக்காது, அப்படியே வந்து முடிஞ்சு போச்சு. இதை கட் பண்ணிட்டு அப்படியே நம்ம இங்கே வரும். நேத்திக்கு முடிஞ்ச மார்க்கெட்டில் என்ன நடந்துன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் பார்த்த அதே மாதிரி ஒரு பெரிய ஃபால், அன்னைக்கு பார்த்த அதே பெரிய ஃபால், க்ரீன் க்ளோஸ் ஆகிட்டு மேலேருந்து கீழே வந்து என்ட்ரி அட் எக்ஸிட். என்னாச்சு? அதுக்கப்புறம் லோவை கட் பண்ணாமல் மேலே போயிட்டு.
இது வந்து 80% ஆஃப் the time நடக்கிற விஷயம். 80% இந்த மாதிரி தான் நடக்குது மார்க்கெட். விழுவான், மேலே போய் திரும்ப அதே இடத்துக்கு வந்தான்னா ஒரு பெரிய விக்கு இருந்துன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணியே பார்த்தரலாம். ட்ரை பண்ணுனீங்க அப்படின்னா எங்கே வரைக்கும் போகும்? மேலே வரைக்கும் போகும். எதை கட் பண்ணி மேலே போனான்னா மேலே போவான், இதை கட் பண்ணி மேலே போனான்னா மேலே போயிடுவான். எப்படி கட் பண்ணிகிட்டே இருக்கிறான் அப்படின்னு வந்து பையர்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து விழுந்தாங்க, ஒரு க்ரீன் க்ளோஸு, மேலே இருந்து கீழே வந்தாங்க, இந்த க்ரீன் க்ளோஸ்லேருந்து மேலே போச்சு, புது ஹை, இது ஒரு ஹை, இது ஒரு ஹை, இது ஒரு ஹை. அப்போ இன்னொரு ஹை எங்கே வரணும்? இங்கே வரணும். அங்கேயே வர முடியாமல் இங்கேயே திணறிக்கிட்டே இருக்குது, கீழே போயிட்டான். திணறான், கீழே போயிட்டான், திணறான், கீழே நல்லா போயிட்டான். இந்த இடத்துல நான் ட்ரேட் எடுக்கலாமா அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ட்ரையல் அண்ட் எரர், அவ்வளோதான். ட்ரை பண்ணுங்க. கீழே போய் க்ளோஸ் வச்சானா எக்ஸிட், லாஸ். மறுபடியும் என்ன இருக்குது? மறுபடியும் க்ரீனில் க்ளோஸ் வச்சுன்னா ட்ரை பண்ணுறீங்க, ஒரு ஃபென்டாஸ்டிக் சக்ஸஸ். எங்கே வரைக்கும் வந்திருக்கிறான்? இங்கே வரைக்கும் வந்திருக்கு. சரியா? அன்னைக்கு நீங்கள் என்ன பார்த்தீங்க? அன்னைக்கு வந்து தொடர்ந்து வந்து கீழே வந்தது, மேலே போய் இப்படி வந்தவுடனே இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்த மாதிரி, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் இந்த ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருக்கும். உடனே கான்செப்ட் ஃபெயிலியர்னு நினச்சிடக்கூடாது. அப்போ இன்னும் கீழே போகிறான்னு அர்த்தம். செல்லர்ஸ் இன்னும் கூட ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். செல்லர்ஸ் எங்கேருந்து மார்க்கெட்டை கொண்டுட்டு வராங்க? எங்கேருந்து மார்க்கெட்டை பொறுமையாக கொண்டுட்டு வராங்க. இந்த இடத்துல ரொம்ப வேகம் எடுத்து கீழே கொண்டு போகிறாங்க. இன்னும் கூட ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதையே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து நீங்கள் வந்து போடலாம். இந்த மாதிரி ட்ரெண்ட் லைன் போட நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் தான் நம்மளுக்கு வந்து தேவை. இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெண்ட் லைன் போயிட்டீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆகிறது நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்களே ஒரு அனுமானத்துக்கு வந்துடுவீங்க. இவன் இதை பிரேக் பண்ணுறானா இதை பிரேக் பண்ணுறானாலாம் பார்க்க முடியாது. ட்ரெண்ட் லைன் கிட்ட வந்துச்சு, ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு. ஒருவேளை பை எடுத்திருந்தீங்கன்னா இங்கே நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். அட்லீஸ்ட் இங்கேயே க்ளோஸ் பண்ணிடலாம். என்ன பண்ணிருக்கிறான்? ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துக்கிறான். இந்த படம்லாம் நீங்கள் வரைய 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 தான் உங்களுக்கு வந்து தெரியும். இண்டிகேட்டர்ஸை பேஸ் பண்ணி போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். சில நேரங்களில் வந்து ரொம்ப எக்ஸாக்டாக இருக்காது படம். நானும் படம்லாம் வரைஞ்சி ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா கூட வரைய கற்றுக்கிட்டேன். ஆரம்பத்தில் ஏதாவது படம் வரைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப காமெடியாக இருக்கும். யானை மாதிரி வரைவோம், அது வேற மாதிரி வரும். அந்த மாதிரி தான் இது. ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும்னு நினைக்காதீங்க. கான்செப்ட் என்ன பண்ணியிருக்கணும், இங்கே வந்துட்டு இப்படி போயிருக்கணும். புக்கில் நீங்கள் படிச்சீங்கன்னா இதுதான் மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே இதுதான் படிக்கிறது. ஆனால் புக்கில் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தடவை இங்கே வந்து டச் பண்ணலை, அதுக்காக இது சப்போர்ட் இல்லைன்னா நினச்சிடக்கூடாது. ஸோ இதுதான் இதோடைய பேட்டர்ன். இங்கே பிரேக் ஆச்சுன்னா மேலே போகணும். எதுக்கு மேலே போகணும்? இதுக்கு மேலே போச்சுன்னா மேலே போயிடும்.
நாள் அன்னையோட முடியறதுனால அதுக்கு மேலே அந்த வால்யூம் வந்து இருக்காது. திரும்ப அடுத்த நாள் கரெக்டாக Asian session, London session, New York session அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து வர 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 தான் அந்த லண்டன் செஷன்லேருந்து தான் மறுபடியும் வந்து பிக்கப் பண்ணுவாங்க. யூஎஸ் செஷனில் தான் கொஞ்சம் மார்க்கெட் வந்து நல்லாவும் இருக்கும். அப்போ என்ன தான் நீங்கள் பேட்டர்ன்லாம் வரைஞ்சிட்டு இந்த பேட்டர்ன் இப்படி தானே பிரேக் ஆகணும், ஏன் பிரேக் ஆகலை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆச்சுன்னா பார்க்க வேண்டியதான், ஆகலைனாலும் அதுக்கும் உங்ககிட்ட ஐடியாஸ் வந்து இருக்கும். இந்த தான் இருக்கிறதுலே லோ, அந்த லோக்கு வந்தோடனே ரியாக்ட் ஆகி மேலே போயிருக்கான்னு தெரியுதா? இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிங்களா, அதே ட்ரெண்ட் லைனை அப்படியே இங்கே கூட நீங்கள் வந்து போடலாம். இந்த ட்ரெண்ட் லைன் வந்து இங்கே நீங்கள் இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகி கீழே போய்கிட்டே இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து லோ பண்ணுறது தெரியுதா? ஒரு ஒரு தடவையும் வந்து லோ பண்ணிட்டு கீழே வந்துகிட்டே இருக்கான் தெரியுதா? எது வரைக்கும் வந்திருக்கிறான்? இது வரைக்கும் வந்திருக்கான். திரும்ப என்ன கான்செப்ட்? படிக்கட்டு கான்செப்ட். கொஞ்சம் கீழே கொஞ்சம் மேலே, கொஞ்சம் கீழே கொஞ்சம் மேலே, எங்கேயா ஒரு தடவை தான் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஃபால் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ட்ரெண்டை பேஸ் பண்ணியே தான் நடக்கும். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஃபெயிலியரான ஒரு கான்செப்ட், அதை வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகி கீழே வரைக்கும் வந்தது. உடனே நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க. என்னது லோ வச்சிருக்கு, அடுத்த லோ வச்சிருக்குது, மேலே இதை கட் பண்ணலன்னா திரும்ப வந்தானா இன்னொரு லோ வைப்பான்னு நீங்கள் கணிச்சிடுறீங்க. மேலே கட் பண்ணல, இதை கட் பண்ணல அப்படின்னா திரும்ப கீழே வந்தானா இன்னொரு லோ வைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை அட்லீஸ்ட் இங்கே நான் வந்துருவான்னு நீங்கள் கணிச்சிடுறீங்க. ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு என்ன வந்து நடந்திருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய ஃபால் ஆகிருக்குது. இந்த ஃபால்லேருந்து அதே இடத்துக்கு என்ட்ரி எக்ஸிட் வந்திருக்குது. இந்த தடவை கிராண்ட் சக்ஸஸ், மேலே போயே போயிட்டான். எங்கிருந்து விழுந்தானோ அங்கேயே போயிட்டான். இந்த விழுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு படிக்கட்டில் இறங்குறது தெளிவாக வந்து காமிச்சிட்டு தான் இறங்கணும். இன்ஃபேக்ட் இங்கேருந்து கூட அவன் மேலே போயிருந்துருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு தான் மேலே போயிருக்கான். மேலே போக முடியாமல் கீழே வந்ததுனால தான் கீழே போகிறான். மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே சமதளத்தில் இருந்துகிட்டே இருக்கிறான். இந்த இடத்த கட் பண்ண முடியல, கீழே ஒரே அடி அடிக்கிறான். மேலே வர ட்ரை பண்ணுறான், முடியல. கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போக ட்ரை பண்ணுறான், முடியல. கீழே வர கீழே போயிட்டான். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டோரியாக கூட நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த முறை வந்து அதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும். இப்போ என்ன பண்ணலாம், திரும்ப ப்ரைஸ் இந்த இடத்துக்கு வந்ததுன்னா ஒருவேளை கீழே போவானோ ட்ரை பண்ணி பார்த்துற வேண்டியதான், அவ்வளோ. Just give it a try. சரி, இந்த ஹை தான் வந்து பார்க்கணுமா, இந்த ஹைலேயே நம்ம ட்ரேட் எடுக்கலாமா? ஓ, எடுத்து பாருங்க. ஹையில் எடுங்க, இங்கே எடுக்காதீங்க. சரியா? அப்புறம் இந்த ட்ரெண்டை வந்து விட்டுட்டோம்னா படிக்கட்டில் நடுவுலேருந்து எப்படி வந்து ஏறுறது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அது அவ்வளோ எளிமையான விஷயம் கிடையாது. நீங்கள் பிடிக்க வேண்டிய இடம் இங்கே இருக்குது. அப்படி இல்லைன்னா விட்டுட்டீங்கன்னா, பஸ்ஸை விட்டுட்டீங்கன்னா அடுத்த பஸ்ஸு வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
சரி, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை வந்து வேறு வேறு சார்ட்ஸை பற்றி நம்ம வந்து பேசலாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.